ஐம்பத்தி ஒன்றாவது கொஷின்லேருந்து பார்க்கலாம். பொதுத்தமிழ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கான மாதிரி தமிழ் கேள்விகள் தான் நம்ம பார்ப்ப பார்த்துட்ருக்கோம். இது வந்து ஆடியோ கொஸ்டின் டெஸ்ட்டு தான். வீடியோ பார்க்காம ஹெட்செட் போ அல்லது ஹெட்செட்டு போட்டுட்டு நீங்கள் வந்து ஆடியோவில் மட்டும் பார்த்து டெஸ்ட்டுக்கு ஆன்சர் உங்களுக்கு ஞாபகம் வருதா, நான் கொஸ்டின் சொன்னோடனே உங்களுக்கு ஞாபகம் வந்துடுதான்னு பாருங்கள். ஐம்பதுக்கு ஐம்பது வாங்க, ட்ரை பண்ணுங்கள். இது வந்து உங்களுக்கு ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஐம்பத்தி ஒன்றாவது கேள்வி, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். ஏ ஆப்ஷன் செய்கையும் காலமும் கருவியும் செய்யும் அறிவிலையும் மாண்ட தமைச்சு. பி வந்து கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அறிவி அறிவினையும் மாண்ட தமைச்சு. இதுதான் சரியான விடை. கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அறிவியையும் மாண்ட தமைச்சு. இதுதான் சரியான விடை. அடுத்தது அகர வரிசைப்படி சரியான விடையை தேர்க்க. எப்படி கொஷின் கொடுத்துருக்காங்கன்னா, தெப்பம், திருவிழா, தையல், தூய்மை, துணிவு, தோழி, தொடர்பு. தா வரிசையில் அகர வரிசை கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் வந்து சரியான விடை வந்து ஃபஸ்ட்டு திருவிழா, அப்புறம் துணிவு, தி தா தா தி தி து தானே தா வரிசை, துணிவு, தூய்மை, தெப்பம், தையல், தொடர்பு, தோழி. இதுதான் சரியான அகரவரிசை. அடுத்தது ஐம்பத்தி மூன்றாவது கேள்வி, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. குறும்பு, கிளி, குறிஞ்சி, கடல், காட்டுக்கோழி, கொற்றவை, குறவர். இது வந்து கா வரிசை கொடுக்கப்பட்டிருக்கு. இது எப்படி சொ அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்யறதுன்னா, ஃபஸ்ட்டு கா கடல், அடுத்தது கா காட்டுக்கோழி, கீ கிளி, அப்புறம் குர கூ குறவர், குறிஞ்சி, கூல ரெண்டு வார்த்தைகள் இருக்கிறதுனால குறவர், குறிஞ்சி, குறும்பு, அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக தான் கோ கொற்றவை. இதுதான் சரியான அகரவரிசைக்கான சீர் செய்க செய்தல். ஐம்பத்தி நான்கு, வேர் சொல்லின் வினையால் அணையும் பெயர் காண்க. ஆப்ஷன் சொல்ல பாடு. இந்த வேர் சொல்லுக்கு வினையால் அணையும் பெயர் சொ சொல்ல சொல்லியிருக்காங்க. இதில் இது ஆப்ஷன் பார்க்கலாமா? பாடுதல், பாடுக, பாடிய, பாடியவள். இதில் வினையால் அணையும் பெயர் எது? பாடு. பாடு அப்படிங்கிற வேர் சொல்லுக்கு வினையால் அணையும் பெயர் எது? ஆன்சர் வந்து பாடியவள். அடுத்தது ஐம்பத்தி ஐந்து, வேர் சொல்லை கொடுத்து வினைமுற்று உருவாக்கல். கேள் அப்படிங்கிற வேர் சொல் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வினைமுற்று உருவாக்குங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் பார்க்கலாமா? கேட்ட, கேட்டு, கேட்டான், கேட்கிற. கேள் அப்படிங்கிற வேர் சொல்லுக்கு வினைமுற்று கேட்டான். விடை கேட்டான். ஐம்பத்தி ஆறு, வினையால் அணையும் பெயரை தேர்ந்தெடுக. கொடு அப்படிங்கிற வினையா அது அப்படிங்கிற வேர் சொல்லுக்கு வினையால் அணையும் பெயர் தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் பார்க்கலாமா? ஏ கொடுத்தார், கொடுத்தோர், கொடுத்த, கொடுத்து. கொடு அப்படிங்கிற வேர் சொல்லுக்கு வினையால் அணையும் பெயர் விடை கொடுத்தார். ஐம்பத்தி ஏழு. கண்டான் வேர் சொல்லை தேர்ந்தெடுக. கண்டான் அப்படிங்கிற சொல்லுக்கு வேர் சொல் தேர்ந்தெடுகன்னு சொல்கிறாங்க. ஆப்ஷன் கண், கண்டு, கான், கண்ட. கண்டான் அப்படிங்கிறதுக்கு வேர் சொல் விடை கான். ஐம்பத்தி எட்டு. வேர் சொல்லை தெரிவு செய்க. அறியேன், இதுக்கு வேர் சொல் எதுன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் அரி, அரி, அற, ஆ. அறியேன் அப்படிங்கிறதுக்கு வேர் சொல் அரி, விடை அரி. ஐம்பத்தி ஒன்பது. வேர் சொல்லை தெரிவு செய்க. படித்தவர் என்ற வினையாளனையும் பெயரின் வேர் சொல்லை காண்க. படித்தவள் அப்படிங் படித்தவர் அப்படிங்கிறது வினையாளனையும் பெயர். இதற்கு வேர் சொல் ஆப்ஷன் பார்க்கலாமா? படி, படித்த, படித்தல், படித்து. இதுக்கு சரியான விடை படித்தவருக்கு வேர் சொல் படி. அறுபது. அணி எனும் சொல் தரும் பல பொருள்களை தேர்க. அணி அப்படிங்கிற சொல் தரும் பல பொருள்கள் என்னென்ன அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் சொல்கிறேன். சிரிப்பு, நகை, மகிழ்ச்சி, துன்பம். பி. ஏ வந்து அணிகலன், அழகு, வரிசை, அணிதல். சி வரிசை, அழகு, சிரிப்பு, அழுகை. டி அழகு, சிரிப்பு, வரிசை, இன்பம். அணி அப்படிங்கிற சொல் தரும் பல பொருட்கள் எதுன்னா ஆன்சர் ஏ தான், அணிகலன், அழகு, வரிசை, அணிதல். அடுத்தது அறுபத்தி ஒன்று. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். கூளம், கால், முத்து, முதிரை ஆகிய சொற்கள் எதனை உணர்த்துகின்றதுன்னு கொஸ்டின். ஆப்ஷன் பார்க்கலாம். இளம் பயிர் வகை, மணி வகை, காய் வகை, குலை வகை. இதுக்கு ஆன்சர் வந்து மணி வகை. கூளம், கால், முத்து, முதிரை அப்படிங்கிற சொற்கள் எதனை உணர்த்துது அப்படின்னா மணி வகைகளை உணர்த்துகிறதா இருக்குது. அடுத்தது அறுபத்தி இரண்டு. ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியாக பொருளை அறிதல். வானம் ரெண்டு சுழினா வானம், மூணு சுழினா வானம், இது இரண்டுமே ஒளி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை சொல்லுங்கிறாங்க. ஆப்ஷன் விண் பூமி, மண் விண், ஆகாயம் வெடி சி, டி வெடி வெளி. வானம் வானம் இது சரியான விடை ஆகாயம். ரெண்டு சுழி நாக்கு ஆகாயம், மூணு சுழி நாக்கு வெடி, இதுதான் சரியான விடை. அறுபத்தி மூன்று. பொருள் வேறுபாடு அறிக. விலை, விலை, விலை மூன்று லாகவும் கொடுத்து விலை சொல்லியிருக்காங்க இல்லையா? இதுக்கு சரியான விடை எதுன்னா விளைந்த நெல்லை நல்ல விலைக்கு விற்க விளைந்தான். இதுதான் கரெக்ட். லாஸ்ட்டாக தான் சிறப்பு லகரம் வந்திருக்கு. இதுதான் சரியான தொடர்.
அறுபத்தி நான்கு ஒலி மற்றும் பொருள் வேறுபாடறிந்து சரியான பொருளை கண்டறிக. பறவை, பறவை. இதில் எது சரியான பொருள்னா இந்த ரா வந்து பறவை, இந்த ராவுக்கு வந்து கடல்னு பொருள்படுது. இந்த ரா இந்த பறவை வந்து பரப்பன அப்படின்னு பொருள்படுது. இதுதான் சரியான விடை. ஆங்கில சொல்லுக்கு எதிரான தமிழ் சொல்லை அறிதல். இமெயில். விடை ஆப்ஷன் பார்த்துடலாமா? மின் நூலகம், மின்னூல், மின்னஞ்சல், மின் இதழ்கள். இமெயில் அப்படிங்கிறது விடை மின்னஞ்சல். அடுத்தது ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் தேர்ந்தெடுத்துக. அறுபத்தி ஆறாவது கொஸ்டின். ரைட் ஆப்ஷன் தடை, தடயத்தரவு, சட்டம், சடங்கு, சரி. விடை வந்து சடங்கு. அடுத்தது அறுபத்தி ஏழு எஸ்கலேட்டர் என்பதன் தமிழ் சொல். ஆப்ஷன் பார்க்கலாமா? மின் தூக்கி, படிக்கட்டு, நடைபாதை, மின் படிக்கட்டு. எஸ்கலேட்டர் அப்படிங்கிறது விடை மின் படிக்கட்டு. அறுபத்தெட்டு மரபு பிழை நீக்கிய சரியான தேர்க. சோறு தின்றான், இதுதான் கேள்வி. மரபு பிழை நீக்கி சரியாக சொல்லி சொல்ல சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் உண்டான், சாப்பிட்டான், அருந்தினான், சமைத்தான். சோறு தின்றான் அப்படிங்கிறது மரபு பிழை நீக்கினா சோறு உண்டான், இதுதான் சரியான தொடர். அறுபத்தி ஒன்பது பிழையற்ற சொல்லை கண்டறிக. செழியன் வந்தது கண்ணகி உண்டான். செழியன் வந்தது கண்ணகி உண்டான், நீ வந்தாய், நேற்று வருகிறான். இதில் பிழையற்ற சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க இந்த நாலு சென்டென்ஸில். இதில் வந்து செழியன் வந்தது தவறு, கண்ணகி உண்டான் தவறு, நேற்று வருகிறான்னு தவறு, நீ வந்தாய் அப்படிங்கிறது மட்டும்தான் பிழையற்ற சொல் ஆகும். விடை நீ வந்தாய். எழுபது வாழைப்பழம் உடலுக்கு மிகவும் நல்லது. பிழை திருத்துக. வாழைப்பழம் சிறப்பு லகரம் வரணும். கொஸ்டினில் வந்து இது இந்த லா கொடுத்துருக்காங்க, பொதுலகரம் கொடுத்துருக்காங்க. வாழைப்பழம் உடலுக்கு மிகவும் நல்லது, இதுதான் சரியான பிழை திருத்தின தொடர். எழுபத்தி ஒன்று பொருந்தா சொல்லை கண்டறிக. ஆப்ஷன் உயிரெழுத்து, உயிர்மை, உயிரளபடை, ஆயுதம். இதில் பொருந்தாத சொல் உயிரெழுத்து. எழுபத்தி இரண்டு இது பொருளாத சொல்லை பொருந்தாத சொல்லை தேர்க. முற்றியலுகரம். ஆப்ஷன் பசு, விடு, கரு, ஆறு. இதில் பொருந்தாதது ஆறு அப்படிங்கிற சொல். எழுபத்தி மூன்று சில்காற்று என்பதன் எதிர்ச்சொல். சில்காற்று அப்படிங்கிற எதிர்ச்சொல் ஆப்ஷன் சொல்கிறேன். தென்றல், சிறு காற்று, சிறு சில காற்று, புயல். விடை புயல். சில்காற்று என்பதன் எதிர்ச்சொல், சில்காற்றுன்னா புயல், எதிர்ச்சொல் புயல்.
எழுபத்தி நான்கு. கடை தெரு எங்குள்ளது என்ற வினாவிற்கு இப்பக்கத்தில் உள்ளது என கூறல் எவ்வகை விடைன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை, ஏவல் விடை. கடைத்தெரு எங்குள்ளது என வினாவிற்கு இப்பக்கத்தில் உள்ளது என்று கூறுவது சுட்டு விடை ஆகும். விடை சுட்டு விடை. எழுபத்தைந்து. எதிர்ச்சொல் தருக. அணுகு. விடை ஆப்ஷன் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு விலகு, தெளிவு, சோர்வு, உறவு. விடை கண்டுபிடிச்சிட்டிங்களா? அணுகு அப்படிங்கிறதுக்கு விடை விலகு. அணுகுனா பக்கத்தில் வா அப்படிங்க, விலகுன்னா வெளியே கொஞ்சம் தூரம் போ அப்படிங்கிறது எதிர்ச்சொல் தானே கேட்டிருக்காங்க. அணுகு அப்படிங்கிறதுக்கு எதிர்ச்சொல் விலகு. பிரித்தெழுதுக. செம்பயிர். ஆப்ஷன் பார்த்துடலாமா? செம்மை கூட்டல் பயிர், செம் கூட்டல் பயிர், செம கூட்டல் பயிர், செம்பு கூட்டல் பயிர். சரியான விடை கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஆப்ஷன் செம்மை கூட்டல் பயிர். செம்பயிர் பிரித்தெழுதுனா செம்மை கூட்டல் பயிர். எழுபத்தி ஏழு. பிரித்தெழுதுக. நீளுழைப்பு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஆப்ஷன் பார்த்துடலாமா? நீளு கூட்டல் உழைப்பு, நீன் கூட்டல் உழைப்பு, நீள் கூட்டல் அழைப்பு, நீள் கூட்டல் உழைப்பு. நீளுழைப்பு அப்படிங்கிறதுக்கு சரியான விடை நீள் கூட்டல் உழைப்பு தான் சரியாக பிரித்தெழுதுவது. எழுபத்தெட்டு. நாடு கூட்டல் என்ற என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆப்ஷன் நாடென்ற, நாடன்ற, நாடு என்ற, நாடு அன்ற. நாடு என்ற அப்படிங்கிறது சேர்த்தெழுதுறது சரியான விடை நாடென்ற. எழுபத்தி ஒன்பது. சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்க. நேனோ டெக்னாலஜி. இதுக்கு ஆப்ஷன் உயிர் தொழில்நுட்பம், விண்வெளி தொழில்நுட்பம், மீனுண் தொழில்நுட்பம், செயற்கை தொழில்நுட்பம். இதில் சரியான விடை மீனுண் தொழில்நுட்பம். எண்பது. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க. இங்கே, இங்கே அப்படிங்கிறது இந்த நாலு சென்டென்ஸ் நான் ஆப்ஷன் சொல்கிறேன். இது எங்கே சேர்த்தணும்னு நீங்கள் யோசி, உங்களுக்கு ஆன்சர் வருதான்னு பாருங்கள். ஏ ஆப்ஷன் தம்பி டேஸ் வா, தம்பி டேஸ் உள்ளாய், சி தம்பி டேஸ் வந்தாய், டி தம்பி டேஸ் உன்னுடையதா. இதில் வந்து எந்த ஆப்ஷன் கரெக்டானது? இங்கே அப்படிங்கிறது அடைப்புக்குள் வரும் அப்படின்னா தம்பி இங்கே வா, இதுதான் சரியான விடை. எண்பத்தி ஒன்று. சரியான இணைச்சொல் தேர்க. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. இங்கே என்ன இணைச்சொல் வரும்? இது ரெண்டு இணைக்கிற மாதிரி எந்த சொல் வரும் அப்படின்னா ஆப்ஷன் அதனால், மேலும், ஏனெனில், இல்லை என்றால். இதில் சரியான விடை ஏனெனில். அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. இதுதான் சரியான தொடர். எண்பத்தி ரெண்டு. சரியான இணைப்பு சொல்லினை எழுது. நாம் இனிய சொற்களை பேச வேண்டும். இது புக்கில் நம்ம வீடியோவில் பார்த்தோம். இந்த கொஷின் அப்படியே இருந்துச்சு புக்கில். டேஸ் துன்பப்பட நேரிடும்.
ஆப்ஷன் எனவே, இல்லை என்றால், ஆகையால், அது போல. நாம் இனிய சொற்களை பேச வேண்டும். விடை இல்லை என்றால் துன்பப்பட நேரிடும். இதுதான் சரியான விடை. சரியான இணையை சொல் தருக. நான் நேற்று பள்ளி செல்லவில்லை. டேஸ் என் உடல்நிலை சரியில்லை. இது கேள்வி. ஆப்ஷன் ஏனெனில், இல்லை என்றால், ஆனால், மேலும். ஆப்ஷன் ஆன்சர் வந்து ஏனெனில். நான் நேற்று பள்ளி செல்லவில்லை ஏனெனில் என் உடல்நிலை சரியில்லை. எண்பத்தி நான்கு. சரியான வினாச்சொல்லை எழுதுக. இசைத்தூண்கள் டேஸ் காலத்தில் அமைக்கப்பட்டன. ஆப்ஷன் ஏன், எது, எப்படி, யார். சரியான விடை யார். இசைத்தூண்கள் யார் காலத்தில் அமைக்கப்பட்டவை? எண்பத்தஞ்சு. சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடுக. நெல்லையப்பர் கோயில் டேஸ் உள்ளது. விடை எங்கு உள்ளது? எண்பத்தாறு. சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடுக. புயலிலே ஒரு தோணி என்னும் புதினத்தை இயற்றியவர் யார்? ஆப்ஷன் எங்கு, எப்படி, எப்போது, யார். நானே ஆன்சர் சொல்லிட்டேன்ல, புயலிலே ஒரு தோணி என்னும் புதினத்தை இயற்றியவை யாருன்னு வரும். இந்த ப்ராக்கெட்டில் அந்த டேஸில் வந்து யாருன்னு வரும். இதுதான் சரியான விட வினா. எண்பத்தி ஏழு. பொருத்தமான காலம் அமைத்தல். வாள் என்ற சொல்லின் நிகழ்காலத்தை குறிக்கும் சொல்லை தேர்ந்தெடுக. வாள் அப்படிங்கிற சொல்லுக்கு நிகழ்காலத்தை குறிக்கும் சொல்லை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் சொல்கிறேன். வாழ்வேன், வாழ்ந்தான், வாழ்கிறேன், வாழ்ந்தாள். நிகழ்காலத்தில் வாழ் அப்படிங்கிற சொல்லுக்கு நிகழ்கால சொல் வாழ்கிறேன். இதுதான் சரியான விடை. எண்பத்தெட்டு. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கு. மணி, சுவை, அகில், மேகலை, விலங்கு, விண். இந்த ஆப்ஷன் சொல்கிறேன் பாருங்கள். அகில்மணி, மணி மேகலை, விண் மேகலை, மேகலை மணி. இதில் சரியான புதிய சொல் எதுன்னா மணி மேகலை. எண்பத்தி ஒன்பது. பின்வரும் சொற்களில் விண் என்னும் சொல்லுடன் இணைந்து புதிய சொல்லை உருவாக்கும் சொல்லை கண்டறிக. விண்ணோடு எந்த சொல் சேர்ந்தா புதிய சொல் உருவாகும்னா ஆப்ஷன் சொல்கிறேன். வேலி, கல், வெளி, மாலை. சரியான விடை வெளி. விண்வெளி அப்படின்னு விண்ணோட வெளியை சேர்த்தனோம்னா விண்வெளிங்கிற புதிய சொல் உருவாகுது. இதுதான் சரியான விடை. தொண்ணூறு. பேச்சு வழக்கினை எழுத்து வழக்காக மாற்றுக. அவன் பாட்டியோட வெளியூர் போயிருக்கான். சரியான விடை அவன் பாட்டியுடன் வெளியே வெளியூர் போய் இருக்கிறான். இதுதான் சரியான விடை. தொண்ணூத்தொன்று. பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்று. அங்கே நல்லா கவனிப்பாங்க.
அங்கே நல்லா கவனிப்பாங்க. இது வந்து எப்படி எழுத்து வழக்காக மாற்றுறதுன்னா விடை அங்கே நன்றாக கவனிப்பார்கள். இதுதான் சரியான விடை. எழுபத்தி ரெண்டு இரு பொருள் கொண்ட ஒரு சொல்லை நிரப்புக. அரசுக்கு தவறாமல் டேஸ் செலுத்த வேண்டும். ஏட்டில் எழுதுவது டேஸ் வடிவம். இதுக்கு நான் ஆப்ஷன் சொல்கிறேன் பாருங்கள். இது ரெண்டு இதுக்கும் சேர்ந்த மாதிரி ஒரு விடையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் பணம், பொருள், வரி, சொல். இதுக்கு சரியான விடை வரி தான். அரசுக்கு தவறாமல் வரி செலுத்த வேண்டும். ஏட்டில் எழுதுவது வரி வடிவம். இதுதான் சரியான விடை. எழுபத்தி மூன்று இரு பொருள் தருக. நகை. நகைக்கு இரு பொருள் என்னென்ன ஆப்ஷன் சொல்கிறேன். சிரிப்பு, அணிகலன், பார்த்தல், அணிதல், அழுதல், சிரித்தல், வரைதல், ஆணிகள். இதில் நகை அப்படிங்கிறதுக்கு சரியான இரு பொருள் சிரிப்பு, அணிகலன். இதுதான் சரியான விடை. குறில் நெடில் அடிப்படையில் சரியான இணையை தேர்வு செய்க. ஆப்ஷன் சொல்கிறேன். சே, சோ, ஆடல், பாடல், பெரு, பேரு, தளல், கழல். இதில் சரியான குறில் நெடில் சரியாக இருக்கிற இணை எதுன்னா பெரு, பேரு. இதுதான் சரியான விடை. தொண்ணூற்றி ஐந்து பொருள் வேறுபாடு அறிக. அழி, ஆழி. ஆப்ஷன் சொல்கிறேன். அழித்தல், நீக்குதல், நீக்குதல், கடல், கடல், சக்கரம், சக்கரம், கடல். அழி, ஆழி. அழி அப்படிங்கிறது நீக்குதலாக பொருள்படுது. ஆழி அப்படின்னு கடல் பொருள்படுது. அப்போ இதுக்கு கரெக்டான விடை நீக்குதல், கடல். தொண்ணூத்தாறு குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு உணர்த்தும் பொருள்களை இணையை தேர்வு செய்க. வழி, வாளின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு கரெக்டான விடி விடை வழின்னா காற்று, வாளினா அம்பு. இதுதான் சரியான விடை. தொண்ணூற்றி ஏழு கூற்று காரணம். சென்னையிலும் கும்பகோணத்திலும் உள்ள அரசு கவின்கலை கல்லூரிகளில் பயிலலாம். கூற்று இரண்டு இக்கலைக்கல்லூரியில் மிகுதியான வேலை வாய்ப்புகள் உள்ளன. கூற்று மூன்று சிற்பக்கலை குறித்த செய்திகளை அனைவரும் அறிந்து கொள்ள சிற்பச் செந்நூல் என்ற நூல் வெளியிடப்படுகின்றது. கூற்று மூன்றுமே சரிதான். கூற்று ஒன்று, இரண்டு, மூன்றும் சரியானது. தொண்ணூற்றி எட்டு கலைச்சொல் தருக. லிட்ரேச்சர். ஆப்ஷன் நாட்டுப்பற்று, இலக்கியம், கலைக்கூடம், மெய்யுணர்வு. விடை இலக்கியம். தொண்ணூற்றி ஒன்பது கிராமத்தில் நுண்ணிய பாசன வசதி செய்யப்பட்டுள்ளது. இத்தொடரில் கோடிட்ட சொல்லுக்கு ஆங்கில சொல் தேர்க. பாசன அப்படிங்கிறது இராகினேஷன். இராகினேஷன் தான் சரியான விடை. நூறாவது கலைச்சொல் அறிக. ஆஸ்தட்டிக்ஸ் என்பதன் கலைச்சொல் என்ன, யாதுன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் தொல்லியல், அழகியல், புள்ளியியல், அகவியல். இந்த கொஷின் அடிக்கடி கேட்டு தான் இருக்காங்க tnpscயில். கல ஆஸ்தட்டிக்ஸ் அப்படிங்கிறதுக்கு சரியான விடை அழகியல். வீவர்ஸ், அடுத்தது பொது அறிவு டெஸ்ட்டு பார்க்கலாம். இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.